அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம், இது வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. இதில் இந்த குருவாகிய ஆசிரியர்கள் இந்த திமுக ஆட்சியில் படுற வேதனையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இடைநிலை ஆசிரியர்கள் வந்து ரெண்டாயிரத்து ஒம்பது மே மாதத்தில் கொஞ்சம் பேர் பணி நியமனம் பெறுறாங்க. அதே வருஷம் ஜூன் மாதத்துலேயும் கொஞ்சம் இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பணி நியமனம் பெறுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே அளவு வேலையை தான் செய்கிறாங்க. ஆனால் சம்பளம் மட்டும் வேற வேறங்களாங்க. அது எப்படி? வேலை ஒன்றே செய்வாங்களாம், ஆனால் சம்பளம் மட்டும் வேற வேறையாம். இது எப்படி இந்த ஆசிரியர்கள் ஏற்றுப்பாங்க? நீங்களே சொல்லுங்க. எதிர்கால தூண்களாகிய மாணவர்களை உருவாக்கும் சக்தியே இந்த ஆசிரியர்கள் தான். அவர்களே தங்களுடைய அந்த கோரிக்கைகளை வந்து யாருமே நிறைவேற்றலை, எல்லாரும் நிராகரிச்சுட்டு வராங்கன்ற வேதனையோட இன்னைக்கு தெருவில் இறங்கி போராடும் அளவிற்கு அவங்கள வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிற இந்த திமுக ஆட்சி. ஆயிரம் பொய்ய சொல்லி கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்சிக்கு வராத்துக்கு முன்ன ஆயிரம் வாக்குறுதிகளை அள்ளி கொடுப்பாங்க இவங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னாடி மக்கள் எல்லாரையும் தள்ளி வச்சுட்டு தனக்கு தேவையான வருமான வேலைகளை மட்டுமே பார்க்கக்கூடியது இந்த திமுக ஆட்சி. ஆனாலும் இப்போ நம்ம கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரோ, அவங்களுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இல்லைங்க உங்களுடைய வாக்குறுதிகளை எல்லாம் நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்குறாருங்களாங்க. அது நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை எலெக்ஷன் கிட்ட வருது, இந்த நேரத்தில் இந்த ஆசிரியர்களை வந்து நம்ம அவங்க சொல்கிற கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கலைன்னா எங்கே அவங்களுடைய ஓட்டெல்லாம் நமக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு வேதனையில் ஒத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியலங்க. எதுவாக இருந்தாலும் இந்த ஆசிரியர்கள் இவ்வளோ வேதனையோட போராட்டம் பண்ணுறதை வந்து இந்த சமுதாயம் பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு மனிதனை வந்து பண்பட்டவனாகவும் எதிர்காலத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியடைந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி இந்த ஆசிரியர்கிட்ட தான் இருக்குது. அதனால் அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறணுன்றது தான் என்னுடைய ஆசை. நன்றிங்க.